வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா சர்வ மகா சிரசு முத்திரை.
அண்ணா, ரெண்டு பசங்க வந்தாங்களா?
இந்த முத்திரை வந்து மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், பிரபஞ்ச ஆற்றலை அதிகமாக இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரையாகவும் இது இருக்குது. உடலில் வந்து பிரணா சக்தியை வந்து சீராக வைத்து கொள்வதற்கும் இந்த முத்திரை வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது சுவாசம் சீராக இருக்கும். உச்சி முதல், அதாச்சும் பாதம் முதல் உச்சி வரை சுவாசம் காற்றோட்டம் சொல்லக்கூடியது சீராக இருக்கும். இந்த காற்றோட்டம் சீராக இருக்க சொல்ல வாயு சம்பந்தமான கோளாறுகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இந்த முத்திரை தினசரி அஞ்சு நிமிஷம் பிடிச்சிட்டு வந்தாலே மூளையினுடைய செயல்திறன்கள் சீராக இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், காத்தோட்டம் சீராக இருக்கும். இன்னும் அநேக நன்மைகள் இதனால் உண்டு. இன்னும் வரும் காலங்களில் இது பற்றி இன்னும் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.